அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் அனுமன் ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் மனதார நினைத்து ஒரு நூற்றி எட்டு முறை எழுதி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்காத விஷயங்கள், நீங்கள் நடக்காது நினைத்ததை கூட கண்டிப்பாக ஆஞ்சநேய பெருமான் நடத்தி கொடுப்பார். அதை பற்றி தான் இந்த தகவலில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அனுமன் ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை ஜனவரி பதினொன்று வியாழக்கிழமை அன்று வருகிறது. மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரமும் இணையக்கூடிய அந்த நாள்ல தான் நம்ம தமிழ்நாட்டுல அனுமன் ஜெயந்தியா கொண்டாடிட்டு வருகிறோம் ஒவ்வொரு வருடமும். அப்படிதான் நாளைக்கு குபேர அமாவாசை, அதாவது வியாழக்கிழமையில வரக்கூடிய அமாவாசையை குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த குபேர அமாவாசையோட தான் மூல நட்சத்திரமும் வருது. அதனால தான் நாளைக்கு அனுமன் ஜெயந்தியா ஆகிறோம். இப்படி அமாவாசையும் இந்த அனுமன் ஜெயந்தியும் சேரக்கூடிய இவ்வளோ சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம ஆஞ்சநேய பெருமானை நினைத்து இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நூத்தி எட்டு முறை நீங்க எழுதி பாருங்க. கண்டிப்பாக நீங்க நடக்கவே நடக்காது நினைத்தால் கூட அது நிச்சயம் நடக்கும். கண்டிப்பாக நிறைவேறாத வேண்டுதல்கள் கூட நிச்சயம் நிறைவேறும். ஏன்னா வாயு புத்திரரான ஆஞ்சநேய பெருமான் எதையும் கொடுக்க வல்லவர், மன வலிமை பெற்றவர், பொருந்தியவர், அதீத சக்தி உடையவர் தான் ஆஞ்சநேய பெருமான். அதனால நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் சரி, நம்மளால ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற மன வலிமை கம்மியானாலும் சரி, நம்ம வந்து ஆஞ்சநேய பெருமானை தொடர்ந்து வழிபட வழிபட நமக்கு மன தைரியத்தை கொடுக்க வல்லவர், மன வலிமையை அதிகமாக்குபவர். இந்த நாட்கள்ல நம்ம ஆஞ்சநேயர பெருமானை வழிபட முடியலைனாலும் பரவாயில்ல, இந்த அனுமன் ஜெயந்திலையாவது கண்டிப்பாக நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, காலையில அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து இந்த வார்த்தையை எழுதுறது ரொம்பவே சிறப்பு. ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்க எழுதுறது ரொம்ப சிறப்பு. இல்ல காலையில எந்திரிக்க முடியலைனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறமா நீங்க குளிச்சு முடிச்சுட்டு கூட நீங்க எழுதிக்கலாம். இல்லைன்னா மாலை நேரத்துல நீங்க விளக்கு வைக்கும் போது கூட நீங்க தாராளமா எழுதிக்கலாம். வேண்டுதலை வைத்துட்டு இந்த வேண்டுதல் அடுத்த அனுமன் ஜெயந்திக்குள்ள எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி ஆஞ்சநேய பெருமானை நீங்க நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணுங்க, வீட்டுல விளக்கேற்றி வைத்துட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில உட்கார்ந்து எழுதினாலும் சரிதான், பேப்பர் எடுத்தாலும் சரி, இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு நோட்ல கூட நீங்க எழுதிக்கலாம். ஸ்ரீராம ஜெயம் இதை வந்து ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க எழுதுங்க. கேப் விட்டு கேப் விட்டு கூட நீங்க எழுதலாம். எதுக்காக அப்படின்னா நீங்க அதை எடுத்து நீங்க ஒரு மாலையா கோர்த்து நீங்க ஆஞ்சநேய பெருமானுக்கு சாத்திக்கலாம்.
போடலைனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் நீங்கள் எழுத மட்டும் செய்தால் கூட போதும். மாலையாக போடணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கேப் விட்டு கேப் விட்டு எழுதி அதுக்கப்புறமா அதை எடுத்து ஒவ்வொன்றா கோர்த்து நீங்கள் மாலையாக கட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாளைக்கே ஆஞ்சநேய பெருமான் கழுத்தில் சாத்திக்கலாம். இல்லை முடியாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னொரு நாள் புதன்கிழமையிலேயோ அல்லது சனிக்கிழமையிலேயோ பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கு செஞ்சு இதை கொடுத்து அவங்க கிட்ட சொன்னால் அவங்க வந்து போட்டுப்பாங்க. இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து எழுறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். முடியாதவர்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ எழுதிக்கலாம். நேரத்தில் பார்த்து எழுதிக்கோங்க. இல்லைன்னா மாலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வைத்துட்டு கூட நீங்கள் எழுதிக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய குறையை கோரிக்கையை மனதார நினைத்து ஆஞ்சநேய பெருமானை நீங்கள் வேண்டும் போது கட்டாயமாக அவர் அந்த பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கான வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார்.